இனிய வணக்கம் அன்பு சொந்தங்களே! மீண்டும் ஐரோப்பாவிலிருந்து தாயகம் நோக்கி ஒரு பயணம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 கிழமை வந்து சூப்பராக வந்து விடுமுறை வந்து இலங்கையில் கழிக்க போகிறேன். அங்கே இப்போ இலங்கையில் பொதுவாக வந்து ஹொலிடேக்கு போனால் என்னென்ன விஷயங்களில் கூட செலவாகும், அதையெல்லாம் கட் பண்ணி எப்படி ரொம்ப நல்லா அந்த ஹொலிடே என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி இந்த ஹொலிடேயில் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் அனுபவப்பட்டதை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து ஹட்டார் ஏர்லைன்ஸ். இது வந்து டோஹாவில் வந்து 2 ஹவர்ஸ் வந்து நாங்கள் வெயிட் பண்ணணும். இந்த டைமில் வந்து வெரி சீப் டிக்கெட். ஏனெண்டா இந்த டைமில் வந்து ஹொலிடே சீசன் இல்லை, அதனால் வந்து சூப்பராக ஒரு டிக்கெட் ஒன்று கிடைச்சது. சரி, இப்பொழுது இனிதாக வந்து பயணம் ஆரம்பம். ஆஸ்திரியா வியன்னால இருந்து டோஹா, டோஹாவிலிருந்து கொழும்பு, srilanka. இதுதான் பயணம். இப்போ வந்து srilanka வந்து வந்தடைஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட் வந்து இங்கே வந்து போய் கொண்டிருக்கிறாங்க. ஏராளமான டூரிஸ்ட் வந்து இப்போ வந்து கொண்டிருக்கிறாங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து மொபிட்டல் சிம் வந்து வாசலுக்கே விற்பாங்க. இதில் நீங்கள் இன்டர்நெட் வேணும்னு சொன்னால் அதிலேயே பண்ணிட்டு போங்க. அதோடு வந்து இந்த டாக்ஸி என்னைக்கும் கொழும்பு போகிறீங்க, இதில் இருக்கிற டாக்ஸியை கடைசி வரையும் அவங்கள்ட்ட எடுக்காதீங்க. காரணம் வந்து 12,500 15,000 கேட்பாங்க. நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இன்டர்நெட்டுக்கு சிம்மை போட்டுட்டு ஊபர் ஆப்ஸை வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். ஊபர் ஆப்ஸை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வெளிநாட்டு அக்கௌண்ட் கொடுக்கலாம், இல்லாட்டி இங்கே அக்கௌண்ட் கொடுக்கலாம், இல்லாட்டி கேஷ் இன் ஹேண்ட் கூட நீங்கள் பே பண்ணலாம். அப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் 12,500 ரூபா கேட்குற டாக்ஸி எல்லாம் நீங்கள் வெறும் 3,800 ரூபா 4,000 ரூபாவில் வந்து நீங்கள் புக் பண்ணிட்டு போகலாம். பாருங்கள், இது ஒரு சின்ன டாக்ஸி தான், உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி புக் பண்ணலாம். இருந்தாலும் 8,000 9,000 ரூபா ஏர்போர்ட்டில் இருக்கிற டாக்ஸிக்கும் நீங்கள் ஊபர் மூலமும் புக் பண்ணுறது வந்து டிஃப்ரெண்ட்.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப களை தெரியும், 2 ஃப்ளைட் ஏறி வந்தது, ரொம்ப களை. இப்போ இங்கே வந்து அடுத்த விஷயம் வந்து நீங்கள் srilanka கொரடை வாரீங்கன்னா கூட வந்து உங்களுக்கு எதில் செலவு முடியும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிரான்ஸ்போர்ட் பிரயாண செலவில் தான் நிறைய காசு முடியும். அது வேனாக இருந்தானே, பஸ்ஸாக இருந்தானே, ட்ரெயினாக இருந்தானே, என்னென்றாலும் வாகனத்துக்கு தான் கூட முடியும். ஆகவே இந்த வாகன செலவை குறைச்சி நாங்கள் சூப்பராக எல்லா இடமும் நாங்கள் நினைச்ச மாதிரி போய் திரிஞ்சு என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஒரு என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு பைக் வந்து சூப்பர். அது நீங்கள் குடும்பமாயம் போகலாம் ஒரு 2 பேருண்டா, அப்படி இல்லாட்டி தனியாக இருந்தாலும் சூப்பர், பைக் வந்து சூப்பர். அதனால் வந்து கண்டிக்கு பக்கத்தில் வந்து ஒரு சிட்டி, அதன் பேர் வந்து நாளைக்கு சொல்கிறேன். கண்டியிலிருந்து 30 கிலோமீட்டர் முன்னுக்கு ஒரு மலைப்பகுதி, அங்கே வந்து ஒரு பைக் ஒன்று எடுக்க போகிறோம். எல்லோரும் கொழும்பு தானே பைக் எடுக்க போவாங்க, நீங்கள் ஏன் கண்டி போகிறீங்க அப்படின்னு கேட்டால் கொழும்புல வந்து கூடுதலாக புது பைக் எடுக்க போகிறது. பட் நான் எடுக்க போகிற பைக் வந்து 40 வருஷத்துக்கு மேலான பழைய பைக். சில பேருக்கு இந்த பைக்கை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன பைக்காக இருக்கும்னு சொல்லி. என்ன ஒரு குழுன்னு சொல்லலாம், ஒரு ஜப்பான் பைக், மோட்டார் பைக். இது வந்து 40 வருஷம் பழசு. பட் ஜப்பான் சாமான எப்பவுமே சூப்பராக இருக்கும்ன்றதால அந்த பைக்கை வந்து எடுக்க போகிறேன். அது வந்து கொழும்பில் இல்லை, கண்டியில் தான் ஒரு டாக்டர் வந்து ஒரு கை பாவனையில் பாவிச்ச பைக், 1980ஆம் ஆண்டு ஒரிஜினல் புக்கோட நிற்கி அந்த பைக்கை போய் நாளை பார்க்க போகிறோம். பார்த்து அதை ஓகேன்னு சொல்லி அந்த பைக்கை எடுத்தால் எப்படியும் பழைய 40-45 வருஷ பைக்குன்னு சொன்னால் எடுத்து கொஞ்சம் வேலையில் செய்ய வேண்டியிருக்கும்.
பட் ரெண்டாலும் அது வந்து சூப்பரான பைக், எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ற ஒரு கனவு என்றதால் அந்த பைக்கை வந்து நாளைக்கு எடுக்க ஹண்டிக்கு போக போகிறோம், ஹண்டி பக்கத்தில் போக போகிறோம். பைக் எடுத்த பிறகு பைக்கில் வந்து சூப்பராக எல்லா இடமும் சுற்றி பார்க்குற வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வரும். ஆகவே கண்டிப்பாக உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சி ஒரு 20 நாளைக்கு மேலே srilanka வில் நிற்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு பைக் கொண்டு எடுங்க. எடுத்தால் ரொம்ப அழகாக எங்கட இஷ்டத்துக்கு வடிவாக சுற்றி இடங்களெல்லாம் பார்க்கலாம். சரி, நாளைக்கு எங்கே போய் எப்படி பைக் எடுக்க போகிறோம்ன்றதை பார்க்கலாம்.
சரி, இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு வழிகிட்டோம். இது வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னாவலை அப்படின்ற ஒரு இடத்துக்கு போக போகிறோம். இது ஒரு மலை பகுதி தான். இப்போ வந்து கொழும்பு விட்டு வெளியேறோம். பாருங்கள், இந்த பாலம் வந்து களனி பாலம் புதுசாக வந்து ஜப்பான்காரால் வந்து இலங்கைக்கு போட்டு கொடுத்தது. எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி இதுக்கு பிறகு அப்படியே ஹைவே வந்து தொடருது. எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி உண்மையிலேயே srilanka வந்து இப்போ வர வர வேறு லெவலில் வருது. யூரோப்பை விட மிஞ்சின அழகுன்னு கூட சில சில இடங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு இயற்கையும் செயற்கையும் நிறைஞ்சதாக இருக்குது இப்போத்தைய srilanka ன்ற அழகு. பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது ஹைவேன்னு சொல்லி, எவ்வளவு பாலங்கள், இன்னும் பாலம் கட்டி கொண்டிருக்காங்க ஹைவே. அந்த அழகை பாருங்கள், ஹைவே வந்து எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி. வெளிநாடுல எல்லாம் சைட்டில் சினோ பெய்து கொண்டிருக்கும். என்னதான் ஹைவேக்கு சைட்டில் சினோவை பார்த்தாலும் எங்கட ஹைவேக்கு பக்கத்தில் வாழை மரங்கள், தென்னை மரங்களை பார்த்து வாகனத்தை ஓட்டி கொண்டு போகிற அழகும் அந்த இன்பமும் வந்து சூப்பராக இருக்கும் srilankaவில். அதான் என்னதான் பெரிய பெரிய நாட்டில் இருந்தாலும் எங்கட நாட்டில் அந்த பக்கத்து பேக்ரவுண்டோட இது வந்து பார்த்திங்கன்னா எதிரி சிங் அப்படின்னு சொல்லி இந்த விஐபி சீட்ஸ் எல்லாம் வேனை கடிச்சு கொடுப்பாங்க. அந்த கம்பெனியும் இதெல்லாம் இருக்குது, பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதை தாண்டி தான் அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் போகணும். பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி. இதை பார்க்க உண்மையிலே ஒரு குட்டி சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்குது. அவ்வளவு அழகாக இருக்குது, பச்சை பசையிலன்னு சொல்லி. இதுதான் அந்த பின்னாவலை போகிற இடம். ரொம்ப ரோட்டு கடையிலெல்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ வெளிநாட்டில் போனோம்னு சொன்னால் பெட்ரோல் ஷெட்லாம் நாங்கள் காஃபி அதை இதை பண்ணி சாப்பிடணும். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரோட்டு கடையில் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ், பழங்கள், சாப்பாடு எல்லாம் வச்சு விற்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்டு சாப்பிட்டு பயணம் செய்கிறது. பாருங்கள் எவ்வளவு அழகாக பச்சை பசையிலன்னு இருக்குன்னு சொல்லி. இது வந்து உண்மையிலேயே அந்த கிளைமேட்டும் ரொம்ப வெயில் இல்லை. சம்மருக்கு சுவிட்சர்லாண்டில் நின்றா எப்படி இருக்குமோ அதே இந்த ஃபீலிங் இருக்கும். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் சோலை வளர்ந்து ரோட்டை மூடி இருக்கும். இணல் வந்து வரவேற்கிற மாதிரி இருக்கும் அந்த காட்சி. உண்மையில கண்கொள்ள காட்சி. முதல் தரம் இந்த மலையாண்டின பகுதிக்கு srilankaவில் இப்போ தான் முதல் முதல் வாரன். உண்மையிலேயே இப்போ தான் புரியுது, நாங்கள் பிறந்த நாட்டில் எவ்வளவு எவ்வளவு அழகான விஷயங்கள், அழகான இடத்தை நாங்கள் இன்னுமே பார்க்க இல்லை அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக சந்தர்ப்பம் கிடைச்சா புது புது இடங்களை போய் பாருங்க. இதுதான் நான் எடுக்க வந்த மோட்டார் பைக். இது உங்களுக்கு தெரியும், CD 200, Honda CD 200.
முன் சீட்டு வந்து குஷன் வச்சு அடிக்கணும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 40 வருஷம் பழகு. பார்த்தீங்கன்னா தெரியும், 89ஆம் ஆண்டு வந்த 89 ஸ்ரீ 99 ஸ்ரீ. இந்த பைக் எடுத்து கொஞ்சம் வேலையில் செய்யணும். என்ன சொன்னால் இது புது பைக் இல்லை, பழைய பைக். அதனால் எடுத்து கொஞ்சம் வேலையில் செய்யிருக்கு. அந்த வேலை வந்து என்னென்ன வேலை செய்கிறோம், எப்படி எப்படி அதுக்கு பிறகு பைக் வேற போகுதுன்றதை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த பைக் மட்டும் தான் செய்யுது.
இந்த பைக் வந்து நிறைய இடத்துல இல்லை.
நிறைய இடத்துல இல்லை. ஏன்னா இப்போ வந்து இது பழைய 40 வருஷ பைக்குன்னொடனே இப்போ இறக்குமதி எப்போவோ கட் பண்ணிட்டாங்க. ஆகவே நிற்கிறத தான் அங்கே இங்கே பார்த்து பண்ணணும். நான் சொன்ன மாதிரி இது டாக்டர் ஒரு ஆள் ஒரு கை பாவனையில் இருந்தால் அதில் அதற்கு இந்த அண்ணா எடுத்து எங்களுக்கு தந்திருக்கிறார்.
உழைக்கல என்ன?
சவுண்ட் எல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். சும்மா ரதம் மாதிரி இருக்கும் வண்டியில் போகிறது பாருங்க. சரி, இந்த பைக் எடுத்துட்டு நாளைக்கு பின்னாவலையிலிருந்து கிளிநொச்சிக்கு எனது பயணம் தொடரும். இடையில என்னென்னலாம் நடக்குது, எப்படி எப்படிலாம் இடங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து இந்த பைக்கை வந்து என்ன நிறைய வேலையில் செய்யறதுக்கு அந்த செய்கிற வேலையிலும் தொடர்ந்து வரும். நாளை பயணத்தில் சந்திக்கலாம். விடைபெற்றுக் கொள்ள நான் பிரியமுடன் உங்கள் தீபன்.